ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் தக்காளி சட்னியில் எப்படி கடலைப்பருப்பு சேர்த்து அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். தக்காளி ரெண்டு, ஒரு தக்காளி, ரெண்டு பெரிய வெங்காயம், பட்டை மிளகாய், தேங்காய், கடலைப்பருப்பு எல்லாம் எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நம்ம நல்லா சூடான பிறகு பட்டை மிளகாய் போட்டுக்கலாம். ஏன் ஃபஸ்ட்டு பட்டை மிளகாய் போடுறோன்னா அது கொஞ்சம் எண்ணெயில் ஃபஸ்ட்டே போட்டுட்டோம்னா கொஞ்சம் காரமாக இருக்கும். பட்டை மிளகாய் கம்மியாக சேர்த்துக்கலாம், அதிகமாக சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி ஃபஸ்ட்டு எண்ணெயிலே போடும்போது காரம் அதிகமாக இருக்கும். இப்போது கொஞ்சமாக கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பும் நல்லா எண்ணெயில் நல்லா ஒரு ப்ரௌன் கலரில் வரணும், அந்த மாதிரி நல்லா வறுத்துக்கலாம். செவந்து வரணும் கடலைப்பருப்பு நல்லா எண்ணெயிலே நல்லா செவந்து வரட்டும். அடுத்தது நம்ம ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்து வச்சுருக்கோம், அதை போட்டுடலாம். நல்லா வதக்கின பிறகு நல்லா அந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். வெங்காயம் நல்லா வதங்கணும். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். நான் கொஞ்சம் அந்த உப்பு போட்ட அந்த வீடியோ மட்டும் எடுக்க முடியல, கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. அடுத்தது நம்ம கொஞ்சம் ஒரு தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கோம், அந்த தக்காளி எடுத்துக்கலாம். எப்போதும் வெங்காயம், தக்காளி, பட்டை மிளகாய் மட்டுமே வச்சு நம்ம வதக்கிட்டு நம்ம வந்து அரைச்சிருக்கோம். கடலைப்பருப்பு போட்டு நம்ம அரைக்கும் போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரு தக்காளி நம்ம அதில் சேர்த்துக்கலாம். தக்காளி, வெங்காயம், கடலைப்பருப்பு, பட்டை மிளகாய் இது எல்லாமே நல்லா வதங்கி வரணும். எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ பாருங்கள், கொஞ்சம் கலர் மாதிரி வந்துடும். நல்லா வதங்கினது இப்போ நமக்கு நல்லா தெரியும், நல்லா வதங்கிடுச்சின்னு. லாஸ்ட்டாக இப்போ நம்ம திருவுன தேங்காவை நம்ம சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்க்கும் போது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும் சட்னி. இட்லி, தோசை இந்த மாதிரி எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காவை நல்லா நம்ம கிண்டி விட்டுட்டு அந்த ஹீட்லேயே நம்ம தேங்காய் ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் கிண்டிட்டு நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். தேங்காய் போடும் போது தான் அதோட சட்னியோட டேஸ்ட் வந்து இன்னும் சூப்பராக கூடுதல் கொடுக்கும், டேஸ்ட் அதிகமாகும். இதில் சில பேர் வந்து பெருங்காயம் கூட சேர்ப்பாங்க. பெருங்காயம் போட்டாலும் நல்லாயிருக்கும், இஞ்சி போட்டால் கூட நல்லாயிருக்கும். ஆனால் நான் இது ரெண்டும் சேர்க்கல. இப்படி சிம்பிளாக எப்படி செய்யறதுன்னு தான் இன்றைக்கி செஞ்சு காமிச்சிருக்கேன். இப்போ நம்ம இதை மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம்.
கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கலாம். நம்ம வேணுங்கிற அளவு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். கெட்டியாகவும் நம்ம சாப்பிட்லாம். இது வந்து லெமன் சாதத்துக்கு இந்த மாதிரி நம்ம சாப்பாடு லெமன் சாதத்துக்கெலாம் நம்ம வந்து இதை சாப்பிட்லாம், இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம இதை தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் வச்சு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். உப்பு வந்து நீங்கள் போட்டுங்க, தேவையான அளவு உப்பு போட்டுங்க. நல்லா நம்ம பேஸ்ட் மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா அரைச்சாச்சு. இப்போ எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம இதை தாளிச்சிடலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடான பிறகு கடுகு போட்டுக்கலாம். கடுகு வந்து தீய விட்டுறக்கூடாது, அப்போ தான் சட்னி நல்லாயிருக்கும். டக்குன்னு வந்து எண்ணெய் ஹீட்டானோடனே கடுகு போட்டு கருவேப்பிலை போட்டுடலாம். சில பேர் வந்து கருவேப்பிலை நல்லா வந்து கருக விட்டுருவாங்க, அந்த மாதிரி செய்யக்கூடாது. அப்போ தான் நம்ம டேஸ்ட்டு சட்னியோட டேஸ்ட் வந்து மாறாது. தாளிப்புலேயும் சட்னியோட டேஸ்ட்டு வந்து வித்தியாசம் மாறுபடும். இப்போ கருவேப்பிலை போட்டாச்சு. இப்போது நம்ம சட்னி எடுத்து இதில் ஊற்றிடலாம். லாஸ்ட்டாக இதில் பெருங்காயத்தூள் கூட போடலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் நான் பெருங்காயத்தூள் போடல, வேணும்னா நீங்கள் போட்டுக்கோங்க. லைட்டாக கொஞ்சமாக நல்லா இந்த தாளிப்பு கொடுத்தாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை நம்ம இட்லி தோசை இந்த மாதிரி நம்ம டிஃபனுக்கெலாம் வச்சு சாப்பிட்லாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள், மறந்துடாதீங்க. Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.